ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சர்ப்ரைஸான விஷயங்கள் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக தனித்துவமாக இந்த வீடியோவில் வந்து ராசி பலன்களை தொகுத்து வழங்கியிருக்கிறோம். அதனால் இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. மேலும் நமது ராசி பலன்கள் வந்து தினசரி உங்கள் மொபைல் தேடி வரணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ணுங்க. இதனால புது வீடியோக்களை நீங்கள் டக் டக்குன்னு அப்டேட்டாக கிடைக்க பெறலாங்க. சுட சுட புதிய ராசி பலன்களை நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும். ஸோ அனைவரும் நமது சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திடுங்க. அது ரொம்ப முக்கியம். ஏற்கனவே ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு புதியவர்களுக்கும் எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் ஐந்தாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பர்த்டே பேபியாக இருக்கிறீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை நான் உளமாற தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். I wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசியிலேயே சந்திர பகவான் வந்து காலை பத்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை இருக்கிறாருங்க. அதன் பிறகு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்கு சென்று விடுகிறார். ஸோ இதுவும் நல்ல யோகமான அமைப்பாக கருதப்படுதுங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாகவும் இன்றைய தினம் குரு பார்வையில் சந்திர பகவான் ராசி அதிபதி இருப்பதன் காரணமாகவும் இன்றைய தினம் நமது கடகராசி நண்பர்களுக்கு நன்மைகள் வெவ்வேறு வகையில் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வெளிநாடு தொடர்பான வியாபாரம், வெளியூர் தொடர்பான இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் தொடர்பான பிசினஸ் எல்லாமே இன்னைக்கு மிக சிறப்பான வகையில் நல்ல முன்னேற்ற பாதைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருப்பது சூப்பராக இருக்குங்க. வியாபாரிகளுக்கு யோகமான ஒரு நாள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் முன்னேற்றம் உண்டுங்க. அதிலும் குறிப்பாக இந்த ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தமான வெளிநாடு தொடர்பான தொழில் எதுவாக இருந்தாலும் இன்றைய தினம் நல்ல வாய்ப்புகள் புதிதாக உங்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் உருவாகும். அதை பயன்படுத்திக் கொண்டு உங்கள் தொழிலை மிகச்சிறப்பாக இன்றைய தினம் முன்னெடுத்து செல்ல முடியுங்க. சில முக்கியமான டெக்னிக்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே வியாபாரிகள் இன்னைக்கு புரிஞ்சு கொள்ளக்கூடிய சக்தி இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரியான ஒரு அப்கிரேடான சூழ்நிலை வியாபாரிகளுக்கு இருக்குங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே உங்களுக்கு நல்ல ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் உங்களது வியாபார ரீதியாகவோ அல்லது உத்தியோக ரீதியாகவோ வெளியூர் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. வெளியூர் பயண வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதை மிஸ் பண்ண வேண்டாம் நண்பர்களே. உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கணும் அப்படின்னா அது பயணங்கள் மூலமாக நிறைய கிடைக்கும். ஏன்னா சில அனுபவங்கள் மூலமாக வாழ்க்கையில புதிய அத்தியாயமே உங்களுக்கு பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
ஸோ அந்த பயணங்களை வந்து அது பேசிக்காக இருக்கிறதுனால அதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு உங்கள் வாழ்க்கையிலான உயர்வுகளை வந்து நீங்கள் எப்பொழுதே வந்து ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இல்லற வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி விடுங்க. உங்க வாழ்க்கை துணையுடன் நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய சிறந்த ஒரு நாள். இந்த தினம் பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் என்னென்ன இருக்குங்கிறத லிஸ்ட் எடுங்க. நீங்க எல்லா காரியமும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்களால வந்து எல்லா விதமான தடைப்பட்ட வேலைகளும் இப்பொழுது நீங்க சீக்கிரமாக முடிக்க முடியும். எனவே காரிய வெற்றிகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு அதன் மூலமாக நிம்மதி கிடைக்கும் நண்பர்களே. எதிர்பார்த்த இடத்துல இருந்து எதிர்பார்த்த உதவிகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். சாதகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் உங்க தேவைகள் என்னென்ன இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அது எல்லாத்தையும் நீங்க நிறைவேற்றுறதுக்கு முயற்சிகள் மேற்கொண்டால் உங்களுக்கு அதுல மிகப்பெரிய வெற்றிகள் உண்டுங்க. எனவே உங்க தேவைக்கேற்ப நல்ல எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. நல்ல தருணங்கள் உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு வந்து சேரும். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வெளியூருக்கான வாய்ப்புகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாம். இப்பொழுது வாகன வசதிகள் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது புதிதாக வண்டி வாகனங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வசதிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம் ஏதாவது டூ வீலர் ஃபோர் வீலர் புதுசாக வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க விளையாட்டுத்துறை சார்ந்த நண்பர்களாக இருந்தாலும் சரி, இல்லாமல் இருந்தாலும் சரி, நீங்க விளையாட்டுகளை இன்னைக்கு கொஞ்சம் ஆர்வம் செலுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அப்படி விளையாடும் போது இன்றைய தினம் நீங்கள் உங்களது ஆரோக்கியத்தில் கொஞ்சம் விசேஷமான அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். விளையாடும் போது பாதுகாப்பு உபகரணங்கள் எல்லாத்தையும் அணிந்து கொண்டு விளையாடுவது நல்லது நண்பர்களே. நீங்க நேராக உட்கார்றது, நிமிர்ந்து உட்கார்றது கூட உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலை அமைத்து தரும். அதனால உங்க பர்சனாலிட்டி மேம்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி தருங்க. ஸோ நிமிர்ந்து உட்காருங்க, கூன் போட்டு உட்காராதீங்க. எல்லா விதமான ஒரு விதமான ஆரோக்கிய சம்பந்தமான முயற்சிகளை நீங்க தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக பராமரிப்பதற்கான வாய்ப்புகள் இப்போ அருமையாக இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க சிறப்பான ரொமான்ஸ் உணர்வுகளை பெற முடியாதுங்க. அதனால பொறுமை கண்டிப்பாக தேவை. உங்க காதலர் உங்க மேல வெறுப்பு காட்டினாலும் நீங்க பதிலுக்கு வெறுப்பு காட்டாம பழி வாங்கக்கூடிய அந்த எண்ணங்கள்லாம் மனதில் வைத்துக் கொள்ளாம நீங்கள் வந்து உங்க காதலர் கூட இணக்கமாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்க காதலருக்கு நீங்க அதிகமான அன்பு செலுத்துங்கள். உணர்ச்சி பூர்வமாக எந்த ஒரு விஷயத்தையும் உங்க காதலர்கிட்ட நீங்க கட்டாயப்படுத்தக்கூடாதுங்க. நீங்க குறிப்பாக பாத்தீங்கன்னா அந்த சில பேர் பிளாக்மெயில்லாம் பண்ணுவாங்க உங்க காதலரை. அந்த மாதிரி உங்க காதலரை நீங்க பிளாக்மெயில் செய்வதை தவிர்க்கிறது ரொம்ப முக்கியம். உணர்வு ரீதியாக உங்க மனம் குறைந்த உங்க காதலர் வந்து காயப்படுத்தக்கூடாதுங்க. அதுல இருந்து நீங்க கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்து அதை தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. உங்களுடைய கடினமான உழைப்பும் சிறப்பான கடமை உணர்ச்சியும் காரணமாக நல்ல ஒரு நம்பிக்கை உங்களுக்கு பெருகுங்க. நல்ல ஆதரவு உங்களுக்கு நிறைய கிடைக்கும். எனவே உங்க காரியங்களுக்கு அது ரெண்டுமே தேவையாக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு ஸ்டெப்பு முன்னாடி தான், எல்லாத்துக்கும் முன்னாடி தான் இருப்பீங்க எப்பயுமே வளர்ச்சியில. ஏன்னா நீங்க முன்னேற்றகரமான சூழ்நிலை அமைத்துக் கொள்வதற்கு உங்களுடைய கூர்மையான கவனிக்கக்கூடிய திறன் வந்து சிறப்பாக உதவிகரமாக இருக்கும். நல்ல ஒரு லிசனிங் ஸ்கில் இருக்குங்க. அதனால நீங்க எப்பயுமே மற்றவங்களோட ஒரு படி முன்னாடி தான் முன்னேற்றகரமான பாதைக்கு நீங்க போடிட்டு போயிட்டு இருப்பீங்க. எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்குங்க. இன்னைக்கு தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க நண்பர்களே. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஏன்னா செலவுகள் அதிகமாக பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கை துணை கூட உங்களுக்கு சின்ன சின்ன சண்டைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. இருந்தாலும் உங்களுக்கான கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இல்லற வாழ்க்கை இருக்கிறதுனால மாலை நேரம் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நீங்களும் உங்க வாழ்க்கை துணையும் நேராக உட்காந்து எந்த விதமான இடைத்தரகரும் இல்லாமல் டைரக்டாக பேசிக்கோங்க. உங்களுக்கான நல்ல ஒரு புரிதல் அதிகரிக்கும். அதனால உங்களுக்கு இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறக்கூடிய நல்ல தருணங்கள் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் எந்த விதமான தவறான தாறுமாறான நடவடிக்கைகளில் நீங்க ஈடுபட்டாலும் கூட உங்க வாழ்க்கை துணை நல்ல ஆதரவு உங்களுக்கு தரக்கூடிய வாய்ப்புகளை இன்னைக்கு தருவார்கள். எனவே சிறந்த ஒரு நாள் இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் மகிழ்ச்சி அதிகமாக கூடக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைய கிடைக்க பெறுவீங்க. இன்றைய தினம் உங்கள் எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. யாரெல்லாம் உங்க காரியங்களுக்கு இடைஞ்சலா இருக்காங்களோ அவங்க எல்லாமே இப்போ விலகி விடுவாங்க. நீங்கள் வந்து ஏதாவது புதிதாக சொத்து வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குங்க. ஏதாவது சொத்து வாங்கணும் அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாம் கரெக்டான நேரத்தில் கிடைக்கும். கேட்ட இடத்துல இருந்து கேட்ட உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால புதிதாக சொத்து சேர்க்கை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. உங்களுக்கு பண தேவைகள் என்ன இருக்கோ உடனடியாக பூர்த்தியாகக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கு நண்பர்களே. சில முக்கியமான நபர்கள் மூலமாக உங்க வீட்டில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். அதனால குடும்ப அமைதி பெருகும். சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்க மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் பெஸ்ட்டாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் லைட் எல்லோ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் நைன், ஒன்பதாம் நம்பர் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்த அன்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட மனஸ்தாபங்கள் எல்லாம் இருந்திருந்தா அதெல்லாம் இன்னைக்கு நீங்கி நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால தித்திக்கும் இல்லற வாழ்க்கை உங்களுக்கு இருக்கிறது. மேலும் ரொம்ப நாளா முடிக்க முடியாம ஜவ்வா இழுக்கக்கூடிய வேலையெல்லாம் இன்னைக்கு நீங்க முடிச்சிடுவீங்க. அதனால நிம்மதி பெருகும். பூசம் நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்பார்த்த இடத்துல இருந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்களது நெருக்கமானவர்கள் மூலமாக நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். குறிப்பாக வியாபாரிகளுக்கு முக்கியமான சில முக்கியமான தொழில்நுட்ப சார்ந்த விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. எனவே மனத்தெளிவு அதிகரிக்கும், புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்களால வந்து இன்னைக்கு எதிர்பார்த்த நல்ல உதவிகளை சிறப்பாக பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இன்னைக்கு கிடைக்கக்கூடிய நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கிறதுனால பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதை கேட்டு பெற்றுக் கொள்வதில் தயக்கமே காட்ட தேவையில்லைங்க. நல்ல ஒரு வெற்றிகரமான ஒரு நாள், நல்ல புரிந்துணர்வு ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. உங்களுக்கு தேவைகள் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றிக் கொள்வதற்கான நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு கண்டிப்பாக வந்து சேரும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக நடக்கிற நண்பர்களே, நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு பயணங்களுக்காக கிடைக்கும். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். அதன் மூலமாக நல்ல அனுபவங்களும் கிடைக்குங்க. வாழ்க்கைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதலை கொண்டு வந்து தருவதற்கு அந்த அனுபவங்கள் உறுதுணையாக இருக்கும். எனவே அது பயண பயணங்கள் மூலமாக தான் கிடைக்குங்கிறதுனால நீங்க அதை தவிர்க்கவே வேண்டாங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். தேவைகள் நிறைவேறும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது.
மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.